ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் இந்த முட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வழக்கமாக நம்ம நான்வெஜ் அதிகமான எடுக்காத டைமில் இந்த மாதிரி முட்டை குழம்பு அடிக்கடி நம்ம வீட்டில் வைப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. நான் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து இந்த முட்டை குழம்பு வச்சுருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு முறை நான் இந்த செஞ்ச இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு 6 முட்டை எடுத்து வேக வச்சு அந்த முட்டை ஓடெல்லாம் உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு அதை போட்டு அந்த எண்ணெயோட லைட்டாக வதக்கி விட்டுருங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, அதனால் லோவாகவே வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இப்போது இதில் நாம் உரித்து வச்ச இந்த அவிச்சு உரித்து வச்ச அந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அந்த காரம் உப்பு இந்த முட்டையில் இப்படி செய்கிறதுனால ஏறும், அதுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி விடுங்க. முட்டை உடஞ்சிற அளவுக்கு ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா நல்ல உப்பு காரமெல்லாம் அந்த முட்டையில் ஏறிடும். இப்போது அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பெரிய பல்லாரி, பெரிய வெங்காயம் அதை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்பெல்லாம் கரிஞ்சு வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதாவது அதில் உள்ள ஒரு ரா ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போகிறதுக்காகத்தான் இதை வதக்குறோம். கூடயே ஒரு தக்காளி பழம், ஒரு 3 பல் பூண்டு, சின்னதாக 2 துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் வச்சு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு பிரியாணியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாசி பூ இவ்வளோ மட்டும் சேர்த்துட்டு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதில் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டே ரெண்டு சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் 3 தக்காளி, அந்த வதக்கி அரைக்கிறதுக்கு ஒன்றும், இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு இடையில இந்த தக்காளி கூடயே நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு 30 செகண்ட்ஸ், அதாவது அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை போட்டுட்டு இந்த மசாலா பொடிகளோட வாடைகள்லாம் போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேருந்து தண்ணி சேர்த்து இதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு திரும்ப ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து நான் திரும்ப சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் திரும்ப ஃபைனலாக தேங்காய் பேஸ்ட்டு தேய்ப்பேன். இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து இதில் சேர்ப்பேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த மசாலா கூட தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா பொடி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அவிச்சு முட்டையை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவிச்சு நம்ம அந்த கடாயில் வறுத்தோம்ல அந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வந்துடும். இப்போ கடைசியாக நம்ம மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.